முருகா, என்னை கோட்டைக்கு கூட்டிகிட்டு போ முருகா. எல்லாம் தொல்லை கொடுக்குறானுங்க முருகா. நீ கொடுத்ததெல்லாம் என்னகிட்ட ஏமாத்துறானுங்க பாரு முருகா. தீனி கொடு, தீனி கொடு. இந்த காரச்சா கொடு, கொடு முருகா. அந்த முருகா, முருகா எடுத்துக்க முருகா. முருகா சாப்பிடு முருகா. சாப்பிட்டுட்டு வண்டியை நகர்த்திடாத. தொல்லை கொடுக்குறானுங்க முருகா எனக்கு நிறையா. நீ தான் பார்க்கணும் முருகா. இந்த முருகா, இந்த முருகா, முருகா. சாப்பிடு முருகா.